Salem மாவட்டம் தாராமங்கலம் அருகில் உள்ள பவளத்தானூர் கிராமத்தை சேர்ந்தவர் மாரியப்பன். இவரின் மகன் இளமாறன் அங்குள்ள அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் இளமாறன் கடந்த ஓராண்டுக்கு முன்பாக வீட்டின் வழியாக மிதிவண்டியில் கொண்டு சென்ற அழகிய கலர் கோழி குஞ்சுகளை பார்த்து பெற்றோரிடம் வற்புறுத்தி கோழிகளை வாங்கி வளர்த்து வந்துள்ளார். இவர் சிறிய வயதிலிருந்தே வசந்தன் கோவின் நிறுவனர் வசந்தகுமார் ஐயாவை கண்டு வாழ்வில் பெரிய தொழிலதிபராக வளர்ந்து அவரை போலவே பலருக்கும் உதவ வேண்டும் என்பதையே லட்சியமாக கொண்டுள்ளார். அந்த சிறுவனின் இந்த ஆசை கோழி மேல் வந்துள்ளது.
என் பேர் இளமாறன். சேலம் பவளத்தானூர் ஸ்கூலில் படிக்கிறேன், எயித்து. நான் கோழி வளர்த்துறதை பற்றி எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் பாராட்டிட்டு போகிறாங்க. வித விதமான கோழியும் பார்த்துட்டு போகிறாங்க. இன்னும் நிறையா கோழி வளர்க்க வளர்க்க போகிறேன். நல்ல கலரு, நல்ல கொஞ்சம் ரேராக இருக்க கோழியெல்லாம் தேடி தேடி எங்கள் சித்தப்பா எங்கள் அக்காலாம் வளர்த்து உதவி பண்ணுறாங்க, வாங்கியும் தராங்க. இன்னும் வர வர வரதில் நிறையா கோழி வளர்ப்பேன். வசந்தகுமார் தாத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் என் பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, பரிசும் கொடுத்துருக்காரு. அவரை மாதிரி அவரை மாதிரி நான் தொழிலில் முன்னேறணும். இந்த கோழி வளர்ப்புல முன்னேறி நான் இந்த கொஞ்சம் இல்லாதவங்களுக்குலாம் உதவி செய்யணும். அவரை அந்த தாத்தா மாதிரி கொஞ்சம் உதவி செய்யணும். அதனால தான் இப்போ கோழி கஷ்டப்பட்டு அவரை மாதிரி பெரிய ஆளாக வந்து நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்.
வசந்தகுமார் தாத்தா மாதிரி தொழில் செஞ்சு உழைப்பால் உயரத்தான் என் தம்பி இளமாறனோட லட்சியம். என் தம்பி இளமாறன் பிறந்த நாளைக்கு அவர் பரிசு கொடுத்து அவனை வாழ்த்திருக்காரு. இளமாறன் பேரை கூப்பிட்றத விட இப்போ எங்கள் கிராமத்தில் கோழி பையன் கோழி பையன் தான் இப்போ கூப்பிட்றாங்க. அந்தளவுக்கு அவன் கோழி வளர்த்துறான்.
என் பேர் அகல்யா. நாங்கள் வந்து சேலம் மாவட்டம் தாராமங்கலம் பக்கத்தில் இருக்க பவளத்தனம் கிராமத்தில் இருக்கோம். என் தம்பி இளமாறன் நம்ம ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வந்து எட்டாம் வகுப்பு படிக்கிறான். நான் வந்து ஃபஸ்ட்டு ரோட்டில் போயிட்டு இருந்து சைக்கிளில் கொண்டு போகிற கோழி குஞ்சு தான் ஃபஸ்ட்டு வாங்கி வளர்க்க ஆரம்பித்தான். அதுலேருந்து ஆர்வம் ஏற்பட்டு நாங்கள் வச்சுருக்க தண்ணி டேங்கிலேயே ஒரு கோழி கூண்டு அமைச்சு கொடுத்தோம். அதை வச்சு அவன் வந்து நிறையா கோழி இப்போ வளர்க்க ஆரம்பிச்சிட்டான்.
பல வகையான கோழிகளை வளர்த்து பெரிய தொழிலதிபராக வேண்டும் என எண்ணிய அந்த சிறுவன் தன் வீட்டில் உள்ள தண்ணீர் டேங்கில் கூண்டு அமைத்து சிறிய கோழி பண்ணையையே நடத்தி வருகிறார். இந்த கோழிகள் இளமாறனிடம் பாசமாக உணவை பெற்று சாப்பிடுவதும் அவர் பள்ளிக்கூடம் செல்லும் போது கோழிகளுக்கு டாட்டா காட்டிவிட்டு செல்வதையும் பார்த்து அப்பகுதி மக்கள் வியப்படைந்துள்ளனர்.